வாடிக்கையாளர் தொடர்பு மேலாண்மையில் இந்தியாவிலும் ஹைதராபாத், பெங்களூர், மும்பை, குருகிராம், புனே மற்றும் ஜெய்ப்பூர் ஆகிய இடங்களில் பதினோராயிரம் பணியாளர்களை கொண்டுள்ள உலகளாவிய முன்னணி நிறுவனமான சேல்ஸ்ஃபோர்ஸ் நிறுவனத்தின் பத்திரிகையாளர்கள் சந்திப்பு கோவையில் நடைபெற்றது. இந்தியாவை டிஜிட்டல் முறையில் மாற்றுவதற்கான நிறுவனத்தின் சேல்ஸ்ஃபோர்ஸ் செயற்கை நுண்ணறிவு மற்றும் ஆட்டோமேஷனை மேம்படுத்துவதன் மூலம் அனைத்து தொழில்களின் வணிகங்களில் புதுமைகளை கொண்டு வருவதை நோக்கமாகவும், வாடிக்கையாளர் தொடர்புகளில் பெரும் மாற்றத்தையும் ஏஐ புரட்சியின் தாக்கத்தை வணிகங்களில் ஏற்படுத்தியுள்ளது. கூடுதலாக, தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்தின் டிஎன்எஸ்டிசி நான் முதல்வன் முயற்சியை ஆதரிப்பதில் சேல்ஸ்ஃபோர்ஸ் பெருமிதம் கொள்கிறது. இது ஆண்டுதோறும் ஒரு மில்லியனுக்கும் அதிகமான மாணவர்களை திறன்படுத்துவதையும், பொறியியல் கல்லூரிகளில் ஏழாவது செமஸ்டர் கிரெடிட் திட்டத்தின் ஒரு பகுதியாக மூன்றாயிரம் இன்ஜினியரிங் மாணவர்களுக்கு டெவலப்பர் பயிற்சியையும் வழங்குகிறது. நிகழ்வில் சேல்ஸ்ஃபோர்ஸ் இந்தியாவின் ஏவிபி கமல்காந்த், ப்ரொஃபைல் இண்டஸ்ட்ரீஸ் பிரைவேட் லிமிடெடின் ஜிஎம் டாக்டர் ராமச்சந்திரன், பிடபிள்யூசி இந்தியாவின் பங்குதாரர் ரோஹித் குமார், ஃப்ரீஸ்கேலின் சிஇஓ மற்றும் இணை நிறுவனர் அஜய் ஜெயகோபால் ஆகியோர் இந்தியாவில் சேல்ஸ்ஃபோர்ஸின் வளர்ச்சி பயணம் மற்றும் எதிர்கால திட்டங்கள் குறித்து பகிர்ந்து கொண்டார்கள்.
வணக்கம் கோவை. ஆஹ் எல்லாருக்கும் நன்றி இங்கே வந்ததுக்கு. ஆஹ் நான் Salesforce, on behalf of Salesforce ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இங்கே நீங்கள் எல்லாரும் வந்ததுக்கு. சேல்ஸ்ஃபோர்ஸ் வந்து ஒரு கஸ்டமர் என்கேஜ்மெண்ட் பிளாட்ஃபார்ம். நாங்கள் இந்தியாவில் டூ தௌசண்ட் ஃபைவ்லேருந்து இருக்கோம். ஆஹ் இன்னைக்கு பதினோராயிரம் பேர் சேல்ஸ்ஃபோர்ஸில் இந்தியாவில் வேலை பார்க்குறாங்க. எங்கள் centre of excellence, sales teams எல்லாமே. ஆஹ் இந்தியா வந்து எங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான மார்க்கெட்.